வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குவைத் நாட்டில் ஒரு புதியதாக சட்டம் இயற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. அதை பற்றி பார்க்க முன்பு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதியதாக இயற்றப்பட்டுள்ள தொழிலாளர் நலச்சட்டங்கள் போலி விசா, சம்பளம் தாமதம், அபராதங்கள் போன்ற செயல்களில் ஈடுபடும் முதலாளிகளுக்கு கடும் தண்டனை என எச்சரிக்கின்றன. குவைத்தின் தேசிய அசம்பிளி நேற்று தொழிலாளர் நலச்சட்டங்களில் பல புதிய பிரிவுகளை இயற்றியுள்ளது. அதாவது வெளிநாட்டினரை வேலைக்கு அமர்த்திவிட்டு ஆனால் தனது நிறுவனத்தில் வேலை தராத முதலாளிகளுக்கு 1000 முதல் 5000 வரை குவைத் தினார் அபராதமோ அல்லது 3 ஆண்டுகள் சிறை தண்டனையோ அல்லது இரண்டுமே வழங்கப்படும். இதுவே அதிகளவில் ஊழியர் இருந்தால் ஒரு ஊழியரின் எண்ணிக்கையை பொறுத்து தண்டனை அதிகரிக்கப்படும். இது ஊழியரின் நாட்டை மாற்றி பதிவருக்கும் பொருந்தும். ஒரு சிலர் தங்களின் பெயரில் விசா லைசன்ஸ் வாங்கிவிட்டு அதனை மற்றவர்களுக்கு மாற்றிக் கொடுத்து கமிஷன் பெற்றுக்கொள்வதும் உண்டு. அதுபோன்ற குற்றங்களுக்கும் அபராதமும் சிறை தண்டனையும் ஆகியவை உண்டு. ஊதியத்தை தாமதமாக அளிப்பதும் குற்றமாகும். அவ்வாறு அளித்தால் தரவேண்டிய ஊதியத்தில் 1% அபராதம் செலுத்த வேண்டும். ஊழியர்களுக்கு அபராதம் விதிக்கும் உரிமை எந்த முதலாளிக்கும் இல்லை. அபராதம் விதிப்போருக்கு சிறை தண்டனையும் உண்டு. மேற்கூறிய சட்டங்கள் ஒரு மனதாகவே நிறைவேற்றப்பட்டு உடனடியாக அமலுக்கு வந்தன. இந்த மாதிரி பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.